அது கூட கூட 80 வயசு சொக்கலிங்கம் 30 வயசு மாதிரி இருப்பதற்கு காரணம் நான் வந்து அந்த 3 மந்திரங்களை கடைப்பிடிக்கலன்னு எங்ககிட்ட பேஷண்ட்டாக தான் எல்லாம் 3 மந்திரங்களை கடைப்பிடிச்சிட்டாங்க வச்சு.
கடைபிடிப்பதா?
இன்றைக்கி திருவள்ளுவர் சொன்ன வள்ளுவத்தை சொக்கலிங்கத்துக்கு வேலை இல்லை.
ம்.
எல்லா மருத்துவமனைகள், மருத்துவக் கல்லூரிகள் எல்லாரும் மூடிடலாம்.
வணக்கம் நண்பர்களே, இன்று மற்றொரு நேர்காணல் வழியாக உங்களுடன் இணைந்து கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சிக்கு இன்னொரு காரணம், 6வது உலக திருக்குறள் மாநாடை முன்னிட்டு தமிழ்நாட்டில் இருந்து இங்கு வருகை தந்திருக்கின்ற இதய மருத்துவர் டாக்டர் சொக்கலிங்கம் அவர்களுடன் இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில் உங்களை இணைத்துக் கொள்கின்றேன். வணக்கம் மருத்துவர் சொக்கலிங்கம் அவர்களே.
நன்றி, வணக்கம், நன்றி.
மிகப்பெரிய சந்தோஷம், மிக்க நன்றி. எனது இந்த அழைப்பை ஏற்று இந்த நேர்காணல் நிகழ்ச்சிக்கு ஒப்புக்கொண்டு இங்கு வந்ததுக்கு உங்களை மகிழ்ச்சியாக வரவேற்கின்றேன்.
எனக்கு நன்றியை சொல்லும் பொழுது உங்களுக்கு பல மடங்கு நன்றியை சொல்ல விரும்புகின்றேன். இதன் வாயிலாக தமிழால் இணைந்த என் உறவினர்கள் அனைவரும் சந்திக்க வாய்ப்பு கொடுத்ததுக்கு உங்களுக்கு பெரிய நன்றி.
என்னடா டாக்டர், உங்களுடைய அநேக நேர்காணல் நிகழ்ச்சிகளை நான் பார்த்திருக்கின்றேன். தமிழ்நாடு இருக்கின்ற அனைத்து தொலைக்காட்சிகள், YouTube வழியாக பல நேர்காணல்களை வழங்கி இருக்கின்றீர்கள். கனடா வாழ் மக்களுக்காக உங்களிடம் கேட்க வேண்டிய ஒரு முதலாவது கேள்வி, தொடர்ச்சியாக அதாவது இதயம் சார்ந்த இந்த கொலஸ்ட்ரால் ஏனைய அதாவது தொற்றா நோய்கள் சார்ந்த பல விடயங்களை நீங்கள் கதைத்திருக்கின்றீர்கள். பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த உலகத்தில் கனடா வாழ் மக்களும் அவ்வாறான ஒரு பரபரப்பான இயக்கத்தில் இருக்கின்றார்கள். குறிப்பாக எங்களுடைய தெற்காசிய நாடுகளை எடுத்துக்கொண்டால் காலை வேலைக்கு செல்வார்கள், மாலை வருவார்கள். ஒரு சரியான ஒரு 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 உணவு பழக்க வழக்கம் அல்லது வாழ்க்கை முறைமை அங்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இங்கு அவ்வாறு இல்லை. இங்கு சிலர் காலையில் இருந்து மாலை வரை வேலை செய்வார்கள், இரவு வேலைகளுக்கு செல்வார்கள். அப்படி பல்வேறுபட்ட ஒரு மாற்றம் இங்கு இருக்கின்றது. சரியான முறையில் அந்த உணவு பழக்க வழக்கங்களை மேற்கொள்ள முடியாது. இங்கு இந்த பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த மேற்கத்திய நாடுகளில் வாழ்கின்ற குறிப்பாக தெற்காசிய மக்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு ஆலோசனை.
இது ஒரு அருமையான கேள்வி. ஒரு கேள்வியில் நிறைய கேள்விகள் அடங்கியிருக்குது.
ம்.
எனக்கு இப்பொழுது 80 வயதாகின்றது. இதுவரை சொக்கலிங்கம் ஒரு மாத்திரையும் சாப்பிடுவதில்லை. ஸோ கேட்குற நேயர்கள் உங்கள் மாத்திரை நிறுத்தி விடாதீர்கள். 60 வருடம் இதயத்துறையில் பணியாற்றி இன்று 61 வருடம் பணியை துவங்கும் நன்னாளில் உங்கள் முன்பு இருப்பதே மகிழ்ச்சி. மிக அருமையான கேள்வி.
நம் முன்பெல்லாம் ஒரு 60 வருடத்திற்கு முன்பு இதயத்துறையில் தொடங்கிய ஆரம்ப காலத்தில் 9, 70, 80 வயதை காண்டி தான் ஹார்ட் அட்டாக் வந்தது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து 70, 60, 50, 40, 30. நீங்கள் சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க. 20 வயதுலேருந்து 30 வயது ஆண்கள் பெண்கள், முக்கியமாக இந்தியா, சவுத் ஈஸ்ட் ஏஷியா, எந்த கண்ட்ரி எடுத்துங்க, ஒரு மணி நேரத்திற்கு 90 பேர் இறக்கின்றார்கள். இந்த முற்றுப்புள்ளி வைக்க தான் நேர்காணல் பயன்படுத்த. ஏதாவது சொல்வதாக இருந்தால் பயமுறுத்துவதாக இல்லை. என் கருத்துக்களை புரிந்து கடைபிடித்தால் நீங்களும் 100 வருடம் வாழ முடியும். அதான் என்னுடைய குறிக்கோள் வாழ்க்கை முறை தான். ஆறாயிரத்திற்குள் மாநாடு நான் பேசுகின்ற தலைப்பே வந்து இதயம் காக்கும் வள்ளுவம் என்ற கருத்தில் தான் பேசுகிறேன்.
ம்.
நான் நீங்கள் கேள்வி கேட்கறதுக்கு முந்தைய ஒரு கேள்வி நான் உங்களை கேட்குறேன். இதயம் என்பது ஒரு நிமிடத்திற்கு 72 முறை கையளவு உள்ள இதயம் எதிர்பார்க்கிறது.
துடிக்கின்றேன்.
ஒரு நாளைக்கு லட்சம் முறை இடைவிடாமல் உங்களுக்கு 125 வருடம் இதயம் துடித்து உங்களை காப்பாற்ற தயாரிக்கின்ற இதயம்.
ம்.
இன்றைக்கி இதயம் பேச தொடங்கினால் அந்த இதயம் உங்களை என்ன கேட்கும்னு நினைக்கிறீங்க? இதை செய், நான் இதில் ஒர்க் பண்ணுறேன்னு கேட்கும்ல, அது என்ன கேட்கும் உங்களிடம்? எதை வேண்டி கேட்டுக்கொள்ளும்? அது ஒரு கெஸ் பண்ணுங்களேன்.
இன்னொரு ஆரோக்கியமாக வைத்திருக்க சொல்லி நான்
நம்ம ஆரோக்கியமாக வைக்க சரியாக முயற்சி. அது என்ன கேட்கும் இதயம் பற்றிக்கலாம்? இதை செய், உங்களுக்காக நான் இயங்குறேன், இது மாத்திரம் செய்தால் போதும், அது என்ன கேட்கும்னு நினைக்கிறீங்க? உங்கள் உடற்பயிற்சி, உலக மக்கள்லாம் உணவு, நல்ல உணவு, உடற்பயிற்சி ரொம்ப முக்கியம்.
உடற்பயிற்சி என்கின்றது. ம்.
அதை விட மிக முக்கியம், என் நிலையிலும் நீ மகிழ்ச்சியாக இரு.
மகிழ்ச்சியாக இரு.
இதுவரை மகிழ்ச்சிக்கு ஈக்குவல் தாரக மந்திரம் உலகத்தில் எதுவுமே கிடையாது, கண்டும் பிடிக்க முடியாது. ஸோ மகிழ்ச்சி என்பது வந்து கொடுப்பதில் தான் மகிழ்ச்சி. உன்னிடம் இருக்கின்ற பணமாக, உழைப்பாக, நேரமாக கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பதில் மகிழ்ச்சி, அதை விட பல மடங்கு மகிழ்ச்சி விட்டு கொடுப்பதில் மகிழ்ச்சி. ஸோ மகிழ்ச்சி என்பது அதை விட்டு வெளியே வந்தால் மகிழ்ச்சியற்ற நிலை உன்னை 2 நிமிடத்தில் கொண்டுவிடும். நீ எல்லாம் பரபரப்பாக ஓடிட்டுருக்கேன். மனிதன் படிப்பது, ஓடுவது அனைத்தும் சம்பாதிப்பு. அப்போ தான் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். பணம் முக்கியம் இல்லை.
ம்.
ஆனால் அதற்கு மாறாக பணம் சம்பாதிப்பில் மகிழ்ச்சியை இழக்கும் பொழுது தன்னையே இழக்கின்றான் என்று அவனுக்கு தெரியவில்லை.
ம்.
ஸோ அடிக்கடி கேள்வி கேட்பேன், அதே கேள்வி உங்களையும் கேட்குறேன். உங்கள் வாழ்க்கையின் பயணம் அமைதியை தேடியா மகிழ்ச்சியை தேடியா?
பெரும் மகிழ்ச்சியை தேடி.
எல்லாம் அப்படி தான் சொல்லுவாங்க. அமைதி என்பாங்க, மகிழ்ச்சி ரெண்டும் சேர்ந்துன்னுவாங்க. ஒன்றே ஒன்று செய்து நீ சொன்னது தவறு.
ம். ம்.
வாழ்க்கையின் பயணம் அமைதியோ மகிழ்ச்சியை தேடி என்றால் நீ அடைகின்ற ஒரு இடத்திற்கு போகிறல்ல, அந்த போகின்ற பாதை நீ இறப்பதற்கு வாய்ப்பு உண்டு.
ம்.
ஸோ அதுக்கு தான் நான் சொல்கிறேன், வாழ்க்கையின் பயணம் அமைதியும் மகிழ்ச்சியும் தேடி அல்ல, வாழ்க்கையின் பயணமே அமைதியுடன் மகிழ்ச்சியுடன் செல்லணும்னு நான் சொல்லிகிட்ருக்கேன். அது கருத்தில் அதான் அடிக்கடி சொல்கிறேன், வெற்றி அடைவது மகிழ்ச்சி அல்ல, மகிழ்ச்சியுடன் இருப்பது தான் வெற்றி என்று உணர்ந்து விட்டால் போதும்.
ம். ம்.
அதில் ஒரு சக்தியே இருக்க முடியாதுல்ல.
உண்மை.
ஸோ நீங்கள் மறுபடியும் நான் சொன்ன கேள்விக்கு பார்க்குறேன், நான் வர்றதை பார்த்தேன்னா உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. இதை பாருங்களேன்.
ம்.
இந்த கோடு என்பது தான் வாழ்க்கை.
ஆமாம்.
இந்த முனை என்பது கருவறை, இந்த முனை என்பது கல்லறை.
ஆமாம். கல்லறை.
இடையில் இருக்கின்றத வாழ்க்கை.
வாழ்க்கை.
வாழ்க்கை நம் கையில், நம்பிக்கையில், தன்னம்பிக்கையில், மூட நம்பிக்கை அற்று வாழணும்.
ம். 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 ம்.
அதுவே நம்ம அடிக்கடி எல்லா உலக மக்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்கோம், உயிரினம் தெய்வம், உடலினம் ஆலயத்தில் மட்டும்தான் இயங்க முடியும்.
உண்மை.
அது 3 ஊக்களை பிரிச்சேன். 3 ஊக்கள் சொல்ல நீங்கள் கூட சொல்கிறீங்களா?
ம்.
உணவு இல்லை, இப்படி சொல்லுங்கள்.
உணவு. ம்.
3 ஊக்கள்.
3 ஊக்கல்.
ஊக்கள், உயிர், உடல், அது ஊணு ஊக்களை சொல்கிறேன்.
ம். ஓ, ஊக்கல். ஆ, ஊக்கல். ரைட்.
ஊக்கள், உணர்வு, உணவு, உடற்பயிற்சி.
உணர்வு, உணவு, உடற்பயிற்சி.
இந்த 3 ஊக்களை 60 வருடமாக உலக மக்களுக்கு 3 மந்திரங்களாக சொல்லிகிட்ருக்கேன்.
ம். ம்.
நீங்கள் எல்லாம் கூடவே சொல்லலாம், கேட்கின்ற நேரங்களும் கூட சொல்லலாம், எழுதி வச்சிங்க.
கட்டாயம்.
என்ன தெரியுமா 3 மந்திரங்கள்?
ம்.
எண்ணுகின்ற எண்ணம் சீராக,
எண்ணுகின்ற எண்ணம் சீராக,
உண்ணுகின்ற உணவு சீராக,
உண்ணுகின்ற உணவு சீராக,
சீரான உடற்பயிற்சி.
சீரான உடற்பயிற்சி. இதுதான் அந்த 3 மந்திரங்கள்.
இந்த 3 மந்திரம் செய்யறதுக்கு ஒரு பைசா செலவழிக்க வேணாமே. அனைவரும் இந்த 3 மந்திரங்களை கடைப்பிடித்து வாழ்க்கையின் அமைதியை நடத்தினா என்ன ஆகும் பாருங்கள்.
ம்.
இந்த கோட்டை பாருங்கள், இந்த இடைவெளி தானே சொன்னேன்.
ம். ஆமாம், வாழ்க்கை
இந்த கோட்டையை நீங்கள் கூட்டிக் கொண்டே போக முடியும்.
போகலாம்.
இல்லை சொக்கலிங்க இந்த பேச்சை கேட்க மாட்டேன்னா குறைந்து 20 25 இறக்க போயிர்கள்.
நிச்சயமா.
சரி, இருக்க போயிர்களா இறக்க போயிர்களா உங்கள் கையில்.
ம். ம்.
அதான் அடிக்கடி இதயமும் உங்கள் கையளவு தானே.
ம். ம்.
கையளவு உள்ள இதயத்தை காப்பாற்றுவது உங்கள் கையில் தான். ஸோ அதான் முக்கியமாக எப்படி இந்த சூழ்நிலையில் எப்படி இருக்க முடியும் சொக்கலிங்க?
நிச்சயம். ம்.
நீ சம்பாதிப்பது மகிழ்ச்சி.
ம். ம்.
மகிழ்ச்சிக்காக சம்பாதிக்கிற வேலையில் மகிழ்ச்சி இழக்கலாமா? அதை செய்கின்ற தொழில் தெய்வம்.
நிச்சயமா.
எவ்வளோ நேரம் மார்னிங் ஒர்க் பண்ண, நைட் ஒர்க் பண்ண, இருந்தாலும் நீ தான் ஒர்க் பண்ண போகிற.
ம்.
அதான் அடிக்கடி சொல்கிறேன், ஒன்று போட்டுங்க, அது பக்கத்தில் எத்தனை ஜீரோ சேர்த்தாலும் அந்த பணக்காரன் ஆகிட்டே இருங்க. அந்த ஜீரோக்கள் எப்போ மதிப்பு?
நிச்சயம். ம்.
அந்த ஒன்று என்று நீ இருக்கின்ற வரை தான்.
ம். ம்.
உன்னை இழந்து ஜீரோக்களை சேரக்காதீர்கள்.
நிச்சயமா.
ஸோ எந்த நிலையும் அந்த ஒன்று என்று இருப்பதற்கு மகிழ்ச்சி இழக்கக்கூடாது. அதான் அடிக்கடி சொல்லிகிட்ருக்கேன்.
ம். ம்.
நிறைய பேர் பார்க்குறேன், எல்லா வசதியும் வந்துடுச்சு, அமைதி இழக்கிறான், மகிழ்ச்சி இழக்கிறான், 2 நிமிடத்தில் இழந்துடுறான்.
ம். ம்.
அதான் ஹெல்த் is wealth. விலை மதிக்க முடியாத சொத்து உங்களோட உடல் நலம் தானே முக்கியம். அதை இழந்துட்டு என்ன பண்ண முடியும்?
ஆமாம். இன்று
ஸோ இந்த பாயிண்ட்டை நீங்கள் வந்து எப்பொழுதுமே கடைப்பிடிக்கணும்.
இன்றைக்கு அதாவது நீங்கள் இன்னும் சில மணித்துளிகளில் வள்ளுவம் சார்ந்த ஒரு பேச்சொன்றை செய்ய போகின்றீர்கள். பல அறிஞர்கள் திருவள்ளுவர் சார்ந்து கதைக்கும் பொழுது திருவள்ளுவரை பின்பற்றுங்கள், திருவள்ளுவர் நிறைய விடயங்களை எங்களுக்கு சொல்லியிருக்கின்றார் என்றெல்லாம் சொல்லுவார்கள். மருத்துவம் சார்ந்து ஆக குறைந்தது இந்த விடயத்தையாவது கட்டாயம் பின்பற்றுங்கள் என்று வள்ளுவர் சொன்ன ஒரு விடயத்தை எங்களிடம் பகிர்ந்து கொள்ள முடியுமா?
ரொம்ப அருமையானது. நோய் நாடி, நோய் முதல் நாடி, அதை தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பு செயல்.
ம் ம் ம்
இப்போ சொக்கலிங்கம் 60 வருடமாக கோடிக்கணக்கில் பேஷண்ட்டை காப்பாற்றிருக்கேன், லட்சக்கணக்கான நோயாளிகள், ஸ்டூடெண்ட்ஸை உருவாக்கியிருக்கேன்.
ம் ம்
அதெல்லாம் எனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கவில்லை. உலக மக்கள் அனைவரும் நோயின் அறிகுறியை கண்டுபிடித்து அவர்களை புரிய வைத்து இந்த வாயிலாக வியாதியை தடுக்கின்றேன் இல்லை, அப்போ தான் நான் சிறந்த மருத்துவர். இந்த சிறந்த மருத்துவர்கள் இந்த நேர்காணல நான் வச்சிருக்கேன்.
நிச்சயமா.
என்னுடைய கருத்து, உலக மக்கள் அனைவரும் அமைதியாக மகிழ்ச்சியாக நலமுடன் வளமுடன் வாழ தான் நான் சொல்லிகிட்ருக்கேன்.
ம்
அதை விட முக்கியமாக பாருங்களேன், உணர்வை பற்றி சொன்னேன்.
ம்
இரண்டாவது உணவு பாருங்கள், வேண்டும் பொழுது மட்டும் சாப்பிடுவேன், வேலை வேலைக்கு சாப்பிடாதீங்க. அரை வயிறு சாப்பிடுங்க, கால் வயிறு தண்ணீர் குடிக்க வேண்டும்.
ம் ம்
குடிக்கின்ற தண்ணீர் கால் வயிறு வயிறு காலியாக இருக்கணும். அந்த பசி என்ற உணர்வு உன்னை தியானத்தில் எடுத்துகிட்டு போயிடும்.
ம்
நான் என்ன தெரியுமா நினச்சிட்டு இருக்கேன்னா, இரவு வந்து சாப்பிட்றீங்கல்ல, இரவு சாப்பாட்டிற்கும் தூக்கத்துக்கும் நடைபெற குறைந்தது 3 மணி நேரம் இடைவெளி இருக்கணும். காய்கறி ஒரு பிளேட் எடுத்துக்கங்க, காய்கறி பழங்கள் பாதி பிளேட் வச்சுங்க, கால் பிளேட்டு அரிசி கோதுமை, கால் பிளேட் புரோட்டீன், தண்ணீர் இன்றியமை.
ம் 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 ம்
உடம்பில் வந்து பார்த்தீங்கன்னா 75% வாட்டர்.
ம் ம்
ஒவ்வொரு குறைஞ்சது 3லேருந்து 4 லிட்டர் குடிக்கின்ற தண்ணீர் குடித்தாலும் உடம்பு இருக்க முடியும்.
ம் உண்மைதான்.
தண்ணீர் முக்கியம். உப்பு அளவு பாருங்களேன், ஒரு நாளைக்கு 3 கிராமுக்கு மேலே சாப்பிடக்கூடாது. ஆயில் அளவு மிக குறைவு, ஆயில் வேணும் மிக குறைவாக.
ம் ம்
அது எல்லா மீட்டிங்கும் சொல்கிறேன், ஆயிலை குறைத்து உங்கள் ஆயிலை கூட்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறோம். ஸோ அதை அடிக்கடி சொல்கிற உணவு பார்த்திங்கன்னா, வள்ளுவர் மருந்தென வேண்டாமாம் யாக்கைக்கு அருந்தியது போற்றி உணி. நீ சாப்பிட்டது ஜீரணமாகி பயன்படுத்திய பிறகுதான் அடுத்த உணவு சாப்பிடணும், தவிர வயிற்றில் போட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது.
சாப்பிடணும்.
அவர் பெரிய ஒரு சித்த வைத்தியராக நினைக்கிறேன் நான். வள்ளுவர் பெரிய ஞானி.
அதே மருத்துவர் சொக்கலிங்கம் சொல்றார், வேளா வேளைக்கு சாப்பிடாத வேண்டும் என்று நேரம் சாப்பிட.
அவர் தொடாத எல்லாமே சாப்பிட்டுட்டே இருக்க முடியாது. அதான் அப்பப்போ சொல்லுவேன், ஒரு வேளை சாப்பிட்டால் அவன் யோகி, 2 வேளை சாப்பிட்டால் அவன் போகி, உடம்பை பார்த்துப்பான்.
ம் ம் போகி. ம்
3 வேளை சாப்பிட்டால் லோகி, வியாதிகளை வரவேற்கின்றான்.
ம் ஓகே.
4 வேளை சாப்பிட்டால் அவன் துரோகி என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றேன்.
<laughs>
அதனால் ரொம்ப சாப்பிட முன்னெல்லாம் பாருங்கள், ஒரு 200 வருஷத்துக்கு முந்தி உலக மக்கள் உணவு இல்லாமல் கோடிக்கணக்கில் இறந்தார்கள்.
ம் ம் ம்
சமீபத்தில் சாப்பிட்டு சாப்பிட்டு கோடிக்கணக்கில் இறக்கின்றார்கள்.
ம் ம் ம்
அதான் உணவில் இருப்பதே மருந்து தான், உணவே மருந்து.
ம்.
ஆனால் வேலை வேலைக்கு மருந்து உணவு மாதிரி சாப்பிடக்கூடாது மக்கள், தேவையே இல்லையே. அதை நாம் தானே வரவேற்கிறோம். அதில் மாற்று கருத்து இல்லை, அதிலையும் வச்சுக்கணும்.
இன்னொன்று மருத்துவர் சொக்கலிங்கம் அவர்களே, நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்படியாக சொல்கின்றீர்கள். இப்போ தமிழாக்கள், இப்போ கனடா வாழ் தமிழாக்கள் இப்போ கொஞ்சம் பேர் பார்த்தீங்கன்னு என்று சொன்னால் சொல்லுவேணும், வெள்ளிக்கிழமையானா அவைக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு குவளை வேணும், குவளையோட போயிடுவினும். ஆனால் நீங்கள் அதை குறைச்சி கொள்ள சொல்லி கட்டாயம் சொல்லியிருக்கிறீங்க. இங்கே அந்த குளிர் அப்படியான சூழல்களை சாட்டாக வைத்து அதில் கூடுதலான மக்கள், இளம் சமுதாயத்தினர் அதுக்கு அடிமையாகி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு இது ஒரு சொல்லக்கூடிய விடயம் என்ன?
என்னங்க, செய்கின்ற தொழில் தெய்வம்.
ம் ம்
இனி செய்கின்ற தொழில், இப்போ நீங்கள் வந்து உங்ககிட்ட நான் ₹1 வாங்குறேன்னு வச்சுங்க, அது நீங்கள் கொடுத்தா தான் நான் வாங்க முடியும்.
ம் ம்
உங்களிடம் ₹1 பெறும் பொழுது உங்களுக்கு 10 ரூபாய்க்கு வேண்டிய உங்களுடைய அந்த வேல்யூவை ஆட் பண்ணால் தான் நான் வாங்குறது அர்த்தமாக இருக்கும்.
ம் ம் ம்
எதுக்கு உலக மக்கள் எல்லாம் படிக்கிறாங்க? சம்பாதிக்க தானே படிக்கிறேன். யாரோ ஒருத்தன் நான் படிக்கிறேன் சம்பாதிக்கிறதுன்னு உலகத்தில் இருக்க முடியாது. ஸோ சம்பாதிப்பதற்காக படிக்க வேண்டும். அதான் சொல்கிறாங்க, ஒர்க் is worship. செய்கின்ற தொழிலை தெய்வமாக வச்சுக்கிட்டு எந்த நேரம் எந்த வேலை, ஒரு நாளைக்கு $1 சம்பாதிங்க, ஒரு நாளைக்கு $1 மில்லியன் சம்பாதிங்க, இம்மெட்டீரியல்.
ம் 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 ம்
நான் 20 பட்டம் வச்சுருக்கேன், என் வசதிகள் வச்சுருக்கேன், கார் வசதி, இது ஏதாவது என்னை காப்பாற்ற போதுன்னு நினைக்கிறீங்களா?
ம்
என்னை காப்பாற்றுறது ஒன்றே ஒன்று, உள் மனதில் ஏற்படுகின்ற மகிழ்ச்சி மட்டும்.
ம்
நீ கேட்ட கேள்வி கொண்டு சொல்ல பாருங்களேன், இது முக்கியமாக நேயர்கள் எல்லாம் புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ம்.
இந்த இதில் பார்த்தா தெரியுதுல்ல உங்களுக்கு? அந்த கோடை பாருங்கள், என்ன இருக்குது இதில்?
ஆமாம், இலக்கம் இருக்குது, மேலே நிறம் இருக்குது.
ஆமாம், ரெட்டுன்னா மகிழ்ச்சி, மகிழ்ச்சி அளவே கோடு போட்டு காட்டுறேன்.
ம் ம் ம்.
ஸோ இந்த நிலை மகிழ்ச்சியற்றது. ஓகே, 10ன்னா மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி.
நீ எந்த மகிழ்ச்சியில் இருந்துகிட்ருக்கீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம்.
நான் ஒரு 5 போடலாம்.
5 போடலாம்.
ஆ.
சரி, இதுதான் எல்லாமே 3, 5, 7, 8. ஒன்றே ஒன்று சொல்ல, பயமுறுத்தல.
ம்.
10க்கு கீழே ஒரு மகிழ்ச்சி குறைந்தாலும் ஹார்ட் அட்டாக்கோ கேன்சரோ ஆக்சிடெண்ட்டோ ஏதாவது வந்துடும்.
ம்
எப்படி சொக்கலிங்கன்னா, இந்த மகிழ்ச்சி எல்லையை வெளியில் இருக்கின்ற மகிழ்ச்சியாக வச்சிங்க, அதை நீங்கள் சுமக்கக்கூடாது.
ம் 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 ம்.
இன்று நேயர்கள் பார்க்கின்ற அனைவரும் உள்ளே இருக்கின்ற மகிழ்ச்சியை 10 நம்ம முடிவு பண்ணல. ஸோ 10 என்ற மகிழ்ச்சியில் தான் வெளியில் இருக்கின்ற மகிழ்ச்சியற்ற நிலையை போக்கணும். தவிர வெளியில் காலை எடுத்து வைத்தால் 2 நிமிடத்தில் இறந்துருவீங்க.
சரி.
உடனே வந்து ஹார்ட்டில் ரத்த குழாயில் வந்து ஒரு கீறல் வரும், கிளாட் ஆகிடும், இறந்துடுறாங்க.
ம்.
அதான் 25-30 வயது நான் சொல்ல பார்த்தீங்களா?
சரி.
ஸோ எந்த நிலையிலும் மகிழ்ச்சியாக இருக்கும்.
ஆ.
சரி, சொக்கலிங்க எதில் இருப்பேன்னு நினைக்கிறீங்க? கெஸ் பண்ணி சொல்லுங்கள் பார்க்கலாம். நான் இதில் 10க்கு மேலே இருப்பேன்.
10க்கு மேலே இருக்கு.
பார்த்தீங்களா? சொக்கலிங்க 10க்கு மேலே இருப்பேன், நீங்களா 10 கீழே இருக்கணுமா? அனைவரும் இறைவனும் இயற்கை படைப்பில் அனைவரும் 10க்கு மேலே தான் இருக்கணும்.
இப்போ உங்களை சந்திச்சுட்டா தானே இனி நாங்கள் 10க்கு மேலே இருப்போம்.
எப்பொழுதும் அப்படி தான் இருக்கணும். அதான் சொல்ல வரேன் நான். சரி, நீங்கள் கேட்ட கேள்வி ஒன்று சொல்ல, எப்படி சொக்கலிங்க மகிழ்ச்சியாக இருக்க முடியும்னா, இது என்ன பார்க்குறீங்க?
ம் ம்.
இது கால்குலேட்டர் தானே.
கால்குலேட்டர். ஆமாம்.
வள்ளுவன் சொன்ன கால்குலேட்டரில் தான் நான் சொல்ல போகிறேன் இப்போ போய் நினைக்க மத்தியானம்.
ம். ம்.
இந்த சிம்பிள்லாம் பாருங்களேன், இதில் என்ன போட்டிருக்கேன் இது பாருங்கள்.
ம்.
நல்லதை கூட்டி, இதை பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, நல்லதை கூட்டி கெட்டதை கழித்து அறிவை பெருக்கி நேரத்தை சீராக வகுத்து நீ சமநிலையில் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும்.
ம். கூட்டி கழித்து பெருக்கி. Right, right.
இல்லைன்னா 100 வருஷம் வாழ்ந்துட்டு போயிடலாமே.
உண்மைதான்.
ஸோ எதுக்கு நீ வந்து அதை குறைச்சிக்கிற?
நிச்சயமாக.
அது வந்து மாற்றே கருத்தில்லை.
ம்.
இன்னொன்று நான் சொல்ல நினச்சிட்டு இருக்கேன், உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
ம்.
இதை பாருங்களேன், இதை பாருங்க.
ம்.
இது என்ன நினைக்கிறீங்க? இதை
ரெயின்போ, வானவில்.
ரெயின்போ, வானவில்.
ம்.
இது வந்து இப்போ நிறைய மீட்டிங்கில் பேசுகிறேன். வானவில் என்பது தோன்றி மறையும், நாமும் தோன்றி மறைவோம்.
ம். நிச்சயமா.
வானவிலை கிட்ட போனால் பார்க்க முடியாது, வானவிலை தூரத்திலிருந்து தான் பார்க்க முடியும்.
பார்க்க முடியும்.
ஸோ உன் வாழ்க்கை நீ வெளியிலிருந்து பார்க்கிற வாழ்க்கையை உள்ளே போயிடாதீங்க. வானவில்லில் நிறங்கள் 3 7 இருக்குதுல்ல, இது வானவில்லில் இருக்கின்ற உணர்வு, உணவு, உடற்பயிற்சி மூணுமே வானவில்ல இருக்குது.
ஆ.
நான் சொன்ன ஆச்சரியப்படுவீங்க.
ம்.
உணர்வு எடுத்துங்களேன், வானவில் இருக்கின்ற 7 நிறங்களை உங்கள் எண்ணங்களாக மாற்றிக்கொள்ளுங்கள்.
ம். ம்.
என்ன தெரியுமா?
ம். ம்.
அமைதி, அன்பு, அறிவு, ஆற்றல், அடக்கம், அரவணைப்பு, ஆதரவு என்ற எண்ணங்களுடன் வளைந்து கொடுக்கின்ற பக்குவம் வந்துவிட்டால் உங்கள் வாழ்க்கை வானவில்லாக மாறும்.
ம். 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 நிச்சயமா.
வானவில் இருக்கின்ற நிறங்கள் காய்கறி பழங்களின் தோலில் மட்டும்தான் இருக்கின்றன. தயவு செய்து தோலுடன் சாப்பிடுங்க. எல்லா சத்தும் தோலில் தான் இருக்குது.
Right, right, right.
வானவில் இருக்கின்ற 7 ஒரு ஏரோபிக் எக்ஸசைஸ் பண்ணணும்.
ம். ம்.
நடத்தல், நீந்துதல், ஓடுதல், ஏதோ ஒன்று பண்ணுங்க, உடற்பயிற்சி.
ம்.
இதையோட வாழ்க்கையை நீங்கள் ஒரு தியானமாக வச்சுக்கணும். நான் இது வரைக்கும் நான் தியானம் பண்ணுறதில்லை. என் பிறவியே ஒரு வரம் என்று நினைத்து உங்களிடம் பேட்டி காணும்பொழுது வாழ்க்கையே நான் தியானத்தில் பண்ணி கொண்டிருக்கின்றேன். அதனால் இப்போ நான் 20 மணி நேரம் வேலை செய்ய முடியாது. பட் அதை குறைச்சி குறைஞ்சி 7 மணி நேரம் 8 மணி நேரம் தூங்கணும்னு நினச்சிட்ருக்கேன்.
ம்.
இல்லை சொக்கு, நீங்கள் இந்த வேதாந்தம் பேசாதே அப்படின்னு சொன்னால் அப்போ உங்கள் வீட்டில் வானவில் இருக்கும், அது கொடுங்கன்னு கேட்பாங்க. என்ன தெரியுமா?
ம்.
இந்த நிறங்களான மாத்திரை, மருந்து, இன்ஜெக்ஷன், கேப்சூல் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும்.
ம். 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 ம்.
ஸோ சொக்கலிங்கம் சொல்லுகின்ற கருத்து அனைத்தும் மருந்தெல்லாம் மருத்துவத்தை நோக்கி தான் பயணம் தெரிய, இந்த மருந்துகளை எழுதி கொடுக்குறதே எனக்கு பிடிக்காது, வேறு வழி இல்லை.
ம்.
பட் கேட்குற நேரங்களை கடைபிடிச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட முடியும், அதில் மாற்று கருத்து இல்லை.
நிச்சயமா, நிச்சயமா. நிச்சயமா.
நான் அதுக்கிட்ட தான் சொல்கிறேன், அறுசுவை ரசித்து சாப்பிடுங்கள்.
ம்.
7வது சுவை என்பதை நகைச்சுவை ரசித்து சாப்பிடுங்க. நான் சொல்கிறேங்களா, நகைச்சுவை அது எடுக்கணும்.
அறுசுவை, ஏழாவது சுவை நகைச்சுவை.
நகைச்சுவையோட சக்தி தான் மகிழ்ச்சி தானே.
நிச்சயமாக.
ஸோ அதை வச்சு சிரிக்கிறீங்க, சிரிக்கும்போது என்டார்ஃபின் கூடுது. Endorphin happy hormone. அது கூட கூட 80 வயசு சொக்கலிங்க 30 வயசு மாதிரி இருப்பதற்கு காரணம் நான் வந்து அந்த 3 மந்திரங்களை கடைப்பிடிக்கிறேன்.
கடைப்பிடிப்பதா?
கடைப்பிடிக்கலன்னு நீங்கள் எங்கிட்ட பேஷண்ட்டாக தான் எல்லாம் 3 மந்திரங்களை கடைப்பிடிச்சிட்டாங்க வச்சு. இன்றைக்கி திருவள்ளுவர் சொன்ன வள்ளுவத்தை சொக்கலிங்கத்துக்கு வேலை இல்லை, எல்லா மருத்துவமனைகள், மருத்துவக் கல்லூரிகள் எல்லாரும் மூடிடலாம்.
ம். நிச்சயம்.
சமூகத்துக்கு வேறு ஏதாவது வேலை செய்யலாமே. அதுக்காக தான் நான் பயணமே அப்படி தான் நினச்சிட்ருக்கேன்.
அதுதான். இறுதியாக மருத்துவர், உங்களோட நிறைய கேள்விகள் கேட்கலாம், நேரம் போதாமே இருக்கின்றது. ஒரு கேள்வி, முக்கியமான ஒரு கேள்வி நான் வரும்போது யோசித்தது. அதாவது இப்போ ஒருத்தருக்கு ஒரு தடவை ஹார்ட் அட்டாக் வந்துட்டுன்னு சொல்லி சொன்னால் அதுக்கு பிறகு மேல அவதானமாக இருக்கணும் அப்படி இப்படி என்று சொல்லி கொண்டிருப்பினும் அவர் ஒரே டென்ஷனோட இது செய்து வேலைகள் செய்து கொண்டிருப்பார், திருப்பி வந்தாலும் வந்தாலும். அப்படிப்பட்ட வேலைக்கு நீங்கள் என்ன ஒரு ஆலோசனை வழங்குவீங்க?
இதை பாருங்கள், உலக பாருங்களேன், மாரடைப்பில் 1 கோடி இறக்குறாங்க வச்சுங்க.
ம்
மாரடைப்பு வந்துடுமான்னு பயந்து இறப்பவர் 2 மடங்கு. மாரடைப்பு வந்துடுறது கவலையினால், வந்துடுச்சுன்னு கவலைப்பட மறுபடியும் மாரடைப்பு தானே வரப்போகுது.
ம் ம்
மாரடைப்பு வந்தவர்களோ ஸ்டென்ட்டோ பைபாஸ் சர்ஜரி போட்டுக்கிட்டால் கூட இந்த 3 ஊக்களை கடைப்பிடிச்ச மறுபடியும் 100 வருடம் வாழறதுக்கு நம்ம வழி செய்ய முடியதில்லை. அதில் ஒன்றும் மாற்று கருத்து. அதான் நான் அடிக்கடி சொல்கிறேன், தூக்கமும் மகிழ்ச்சியும் முக்கியங்க.
ம்
தூக்கம்னாலும் 7லேருந்து 8 மணி நேரம் தூங்கணும், அப்போ தான் ரீஜனரேட் ஆகும்.
ம் ம்
தூக்கம் மகிழ்ச்சியும் பட்டாம்பூச்சி, அது பிடிக்க போனால் ஓடிக்கிட்டே போகும். அமைதியாக இருந்தால் பட்டாம்பூச்சி கையில் வந்து அமர வேண்டும்.
ம் ம்
தூங்கிறது ஒரு நிமிடம் அரை நிமிடம் தியானம் பண்ணுங்கள், மகிழ்ச்சியாக உடனே தூக்கம் வந்துடும்.
ம்.
அது முக்கியமான என்ன சொல்ல நினச்சிக்கிட்டால், இதை பாருங்களேன், please avoid hurry worry curry to get பரீடுன்ற.
O.
So நேற்று என்பது வாழ்க்கையில் ஒரு உடைந்த பானை, நாளை என்பது மதில் மீது இருக்கின்ற பூனை, இன்று என்பது தான் கையில் இருக்கின்ற வீணை என்று பெயர்.
ம் ம். வீணை.
உங்களை ஒரு கேள்வி கேட்குறேன், எத்தனை இதயம் மனிதர்களுக்கு இருக்குதுன்னு நினைக்கிறீங்க?
ம்.
எத்தனை இதயம் மொத்தம்?
புரியுது என்ன?
ஒரு இதயம் தான். எல்லா மக்கள் கார்டியாலஜிஸ்ட்டும் ஒரு இதயம் தான் சொல்ல நான் சொல்லுகின்றேன் என்று. ஒவ்வொரு மனிதனுக்கும் 3 இதயங்கள். ஒன்று இந்த இதயம், கெண்டைக்கால் ரைட் சைடு ஒரு இதயம், லெஃப்ட் சைடு கெண்டைக்கால் ரெண்டாவது இதயம், மூணாவது இதயம்.
ம். ஓ ஓ. ம்.
இந்த காலில் இருக்கின்ற பெரிஃபரல் ஹார்ட் என்ற அந்த இதயங்களை இயக்கி கொண்டிருந்தால்தான் காலில் இருக்கிற ரத்தம் பம்ப் பண்ணி இந்த இதயத்துக்கு போய் இதமாக இயங்க வைக்க முடியும்.
ஓ.
அதான் human being meant to be kinetic. நடக்கணும், நீந்தணும், ஓடணும், எதாவது பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ம் ம் ம்.
அது ஓய்வு கொடுத்தா இந்த இதயம் நின்றுடும்.
ம் ம்.
படுக்கும்பொழுது கிராவிட்டியில் ஹார்ட்டுக்கு பிளட்டு போயிடும்.
ம்.
ஸோ எக்ஸசைஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அப்போ இங்கே இந்த ஜிம்முக்கு போகிறத பொறுத்தளவு இங்கே.
ஜிம்மில் ரொம்ப இல்லை, எந்த எக்ஸசைஸ் ஹாப்பினஸ் கூடும், என்டார்ஃபின் கூடும்.
ம்
ஆனால் ஜிம்மில் போய் ஏன் திரும்ப இறக்குறாங்க?
ம்
டான்ஸ் ஆடும்போது 25-30 வயது இளம் பெண்கள் டான்ஸ் ஆடும்பொழுது இருக்காங்க.
ம்
அந்த எது மகிழ்ச்சியை கொடுப்பதோ அது ஆத்திரத்தோட, ஆவேசத்தோட, அவசரத்தோடு பண்ணும்பொழுது அட்ரினல் ஹார்மோன் குடிச்சுன்னா கீழே வந்து ஹார்ட் அட்டாக் வந்துடும்.
ம்.
நிச்சயம்.
ஸோ எதுவுமே மகிழ்ச்சியோட தான் செய்யணும். அதே ஒன்று கேள்வி கேட்க நினச்சேன். இந்த நட்ஸெல்லாம் இருக்குதுல்ல, முந்திரி பருப்பம், பாதாம், எந்த நட்ஸில் வந்து கொலஸ்ட்ரால் இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
ஆமாம் ஆமாம். நான் அறிஞ்சதில் கூடுதலாக நட்ஸ் வந்து எந்த ஒரு எஃபெக்டும் இல்லை, சாப்பிடலாம்னு தான் கேள்விப்பட்டிருக்கேன்னு எனக்கு தெரியும்.
ஆமாம், ரொம்ப அருமை.
ம்.
எந்த நட்ஸ்லேயும் கொலஸ்ட்ரால் கிடையாது. எந்த உணவு தாவரத்தில் வர்றது கொலஸ்ட்ரால் கிடையாது.
ம்.
இப்போ நட்ஸை வந்து தோலுடன் சாப்பிடணும். பாதாம் பருப்பில் தோலுடன் சாப்பிடணும்.
நிச்சயம்.
அந்த நட்ஸில் இருக்கிற வைட்டமின்ஸு, மைக்ரோநியூட்ரியன்ஸு எல்லாமே ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது.
ம். ம்.
பட் அதிகமான நட்ஸ் சாப்பிட்டா வெயிட் போட்டுடும். ஒன்று ஞாபகம் வச்சுங்க, வெயிட் வரத்தனை குண்டாக வச்சுங்க, எவ்வளோ எக்ஸசைஸ் பண்ணாலும் வெயிட் குறையாது.
ம். ம்.
உணவில் மட்டும்தான் வெயிட்டை குறைக்க முடியும். நான் உணவு முறை சொல்கிறேன்.
ரைட்.
அரிசி எவ்வளோ தூரம் கெடுதலோ அதே அளவு கோதுமையும் கெடுதலும் உணரணும். யாருக்கா வெயிட் இருந்தால் நீங்கள் சாப்பிட்ற அரிசி கோதுமை அந்த அளவை நீங்கள் பாதி ஆக்கிடுங்க.
நிச்சயமா. ம். ம். ம்.
அந்த பாதி ஆக்கணும் தண்ணி குடித்து வயிற்றை ஏமாத்துனீங்கன்னா மாதத்திற்கு 4 கிலோ குறைஞ்சிரும்.
ஓ.
ஸோ உணவு தான் ரொம்ப முக்கியம். உடற்பயிற்சியும் வேண்டிய. இப்போ நான் 8வது மாடி இதயத்தில் தலைவராக இருக்கிறேன்.
ம்.
இந்த 8 மாடி செல்வது சொக்கலிங்கம் ஒரு முறை லிஃப்ட்டை பயன்படுத்தியது கிடையாது. புதுசாக லிஃப்ட் வேணும், நான் சார் லிஃப்ட்டில் வாங்கலாம், ஏன்பா தொந்தரவு பண்ணுறேன், லிஃப்ட்டில் வாங்க சார், மேலே சீக்கிரம் போயிடலாமேன்னா. மேலே சீக்கிரம் போயிடக்கூடாது, உடற்பயிற்சி இந்தியா மேலே கொண்டு. ஸோ 3 தாரக மந்திரங்களை கடைப்பிடித்து தான் தேர வேண்டும்.
கட்டாயம்.
மகிழ்ச்சியோடு செய்யுங்க. உன் வாழ்க்கையை மற்றவர்களிடம் காப்பி அடிக்காதீர்கள்.
நிச்சயமா.
காப்பி அடித்தால் வாழ்க்கையை நம்ம பரீட்சை நீங்கள் கட்டாயம் ஃபெயில் ஆகிருக்கீங்க. ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையின் பயணம் இனிய பயணம் ரசித்து பயணிக்கணும் தவிர போட்டி அல்ல நினச்சிக்கிட்டு. ஒன்றுன்னு பாருங்களேன், தமிழை ரொம்ப பிடிக்கும்.
ம்.
தமிழை வந்து இதான் தமிழ் இல்லையா?
ம். ம். யா.
இதை பாருங்கள்,
ம்.
தமிழை நிறைய பேர் அழிக்கணும் பார்த்தாங்க, கவுக்கணும் பார்த்தாங்க. இதை பாருங்கள், உன்னிப்பாக காணிங்க.
ம். ம்.
இதை நம்ம கவுக்கிறோம் வச்சிங்களேன், இதை பாருங்கள், கவுத்தானே எப்படி இது?
மறுபடியும் தமிழ்ல.
ஸோ தமிழை எவரும் கவுக்க முடியாது, அழிக்க முடியாது. தமிழ் தான் நம்ம வாழ வைக்கிறது.
நிச்சயமா.
தமிழாக இணைந்தார். பட் அதுக்காக மற்ற மொழிகள் வந்து அதிகமாக கம்மியாக கிடையாது.
ம். ம்.
அனைத்து மொழிகளும், மொழி என்பது கம்யூனிகேஷன் தானே.
ம். நிச்சயமாக.
ஸோ உலக மக்களை இணைக்கின்ற மொழியாக இருக்க வேண்டியது மொழி ஒரு எல்லா மொழியும் ஒன்று தான் நினைக்கிறேன். உலக மக்கள் நான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். நான் சொல்லுகின்ற கருத்து, அனைவரும் ஒன்னஸாக வாழ வேண்டும். வேற்றுமையற்று ஒற்றுமையுடன் வாழ்ந்து ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்து வாழ்வதுதான் வாழ்க்கை.
நிச்சயமாக. மிக்க நன்றி மருத்துவர் சொக்கலிங்கம் அவர்களே, இந்த நேரத்தை எங்களுக்காக ஒதுக்கி எங்கள் கனடா வாழ் தமிழர்களுக்கும் உலக வாழ் தமிழர்களுக்கும் உங்களுடைய அந்த அருமையான தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க மகிழ்ச்சியும் நன்றியும் வணக்கங்களும்.
நேயர்கள் அனைவரும் நலமுடன் வளமுடன் வாழ வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.